உளுந்தூர்பேட்டை அருகே நிலப்பிரச்சனையில் போலீசார் ஒரு தரப்பிற்கு ஆதரவாக செயல்பட்டு கட்ட பஞ்சாயத்து செய்ததால் மன உளைச்சலுக்கு ஆளானதாக கூறி கடிதம் எழுதி வைத்துவிட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் காவல் ஆய்வாளர் உட்பட 7 பேர் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ஹரிராஜன் வழங்க கேட்போம். ஹரிராஜன், இந்த விவகாரம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அத்திப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் நைனா. 78 வயதான இவர் கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை அந்த கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று காலை அதே கிராமத்தில் உள்ள அவரது விவசாய நிலத்தில் தூக்கிட்ட நிலையில் தற்கொலை செய்து கொண்டார். இது பற்றி அந்த கிராம மக்கள் காவல் நிலையத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் திருநாவலூர் போலீசார் அங்கு விரைந்து சென்று நைனாவின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் சட்டை பையில் ஒரு கடிதம் ஒன்று இருந்தது. அந்த கடிதத்தை கைப்பற்றிய போலீசார் தொடர்ந்து விசாரணை செய்தனர். அந்த கடிதத்தில் அவரது தம்பி மனைவி சரிதா என்பவருக்கும் நைனாவுக்கும் சொத்து தகராறு காரணமாக முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் நைனா பொது சொத்தில் கூடுதலாக ஒரு ஏக்கர் நிலத்தை எடுத்துக்கொண்டதாகவும் இது குறித்து கிராம முக்கியஸ்தர்கள் பஞ்சாயத்து பேசியும் இரு தரப்பினரும் திருநாவலூர் காவல் நிலையத்தில் மாறி மாறி புகார் கொடுத்த நிலையில் இது சம்பந்தமான புகார் என்பது நிலம் சம்பந்தமான புகார் என்பதால் போலீசார் அதனை அலட்சியமாக விசாரிக்காமல் அலட்சியம் காட்டி வந்ததாகவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான தன்னை சரிதா பாலியல் ரீதியான புகார் திருநாவலூர் காவல் நிலையத்தில் கொடுத்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான நைனா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக அதில் எழுதி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து நைனாவின் மனைவி பழனியம்மாள் திருநாவலூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதில் திருநாவலூர் காவல் ஆய்வாளர் இளையராஜா மற்றும் 6 பேர் உட்பட 7 பேர் சேர்ந்து நைனாவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி அவரை தற்கொலை தூண்டும் வகையில் நடந்து கொண்டதாக புகார் கொடுத்தனர். அதன் பேரில் திருநாவலூர் காவல் ஆய்வாளர் உட்பட 7 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.